ரொம்பவே சுலபமான முறையில் காலை நேரங்களில் லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லா ஆரோக்கியமான இரும்புச்சத்து நிறைந்த புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் செய்கிறதுக்காக நல்லா ரெண்டு மூணு கைப்பிடி அளவு புதினா, அதே மாதிரி மல்லி இலைகளும் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், பூண்டு, அது கூடவே பதினஞ்சு பற்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, வெங்காயம், அது கூட நூறு எம்எல் வரைக்கும் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து கூட குறைச்சி உங்களுடைய இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் இதை செய்கிறதுக்காக சரியாக ஒரு உலக்கு, அதாவது ஒரு கப்பளவு அரிசி எடுத்து அதை நல்லா மூணு தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஒரு நாளே போதும். செய்யக்கூடிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நெய் வந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து அதிகமான வெங்காயம் போட வேண்டிய அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளியை நல்லா நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கேரட், பீன்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், பட்டாணி சேர்த்துக்கலாம். என்னோடய பையனுக்கு கேரட் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இது கூட வந்து நான் மீடியமாக கட் பண்ணி ஒரு கேரட் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். முக்கியமாக இந்த மாதிரி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நமக்கு வதங்கி வந்துடும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். அப்படி மசியலை அப்படின்னா கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இதுக்கு வந்து பிரியாணி மசாலா மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். வேறு எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்க வேண்டாம். ரைஸ் உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இதில் பச்சை மிளகாய், மிளகு இதை வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு வேறு மிளகாய் தூள் ஆட் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போகணும். அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவுக்கு குக் ஆகியிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எந்த உலக்கில் அரிசி எடுத்தீங்களோ அதுக்கு ஒன்றில் ஒன்றே முக்கால் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு உலக்கு அரிசி எடுத்திங்கன்னா ஒன்றே முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்து தேவையான தண்ணியை நான் ஊற்றிட்டு, இப்போ கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்ல, அதனால் பாதி லெமன் மட்டும் இது கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிச்சு வரணும். கொதித்து வரும்போது இப்போ ரைஸ் எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். எப்பயுமே செய்யக்கூடிய பாத்திரம் வந்து சரியான அளவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரைஸ் வந்து வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா ரைஸையுமே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமான இதில் வைக்காமல் இந்த டைமில் வந்து அடுப்பை ஹையில் வச்சுட்டு இப்போ பாருங்கள் எல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. அந்த இலைகள் எல்லாம் மேலே வரும். அது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு லாஸ்ட்டாக நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா மூடியை போட்டுட்டு நல்லா மீடியமான ஹீட்னா நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல உதிரி உதிரியான ஆரோக்கியமான புதினா சாதம் ரெடி ஆயிருச்சு. நம்ம எந்த சாதம் செஞ்சாலும் கீரைகளை தூக்கி போட்டுற பசங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இதே போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.